செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் கதறிக்கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது ஒரு முக்கிய தகவல் வெளியாயிருக்கு. அவரது மனைவியின் வங்கி கணக்கில் கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் ஊழல் பணம் மறைமுகமாக வந்துள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு. அமலாக்கத்துறை தீவிரமாக இதனை கண்காணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்தது, எப்படி இதெல்லாம் வந்திருக்கு என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் வழக்கில் தற்பொழுது புழல் சிறையில் கிட்டத்தட்ட 6 மாதமாக சிறையில் இருக்கும் நிலையில் இதுவரைக்குமே 15வது முறையாக நீதிமன்ற காவல் அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஆனால் இதுவரைக்குமே செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வரத்துக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி வெளியே வர முடியாமல் புழல் சிறையில் கதறி கொண்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவரது மனைவி வெளியிலிருந்து அவருக்கு என்ன பண்ண முடியுமோ, அவரை எவ்வளோ சீக்கிரம் வெளியே எடுக்க முடியுமோ எல்லா முயற்சிகளையுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை நடத்தப்பட்ட சோதனையில் மீண்டும் அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களிலுமே நடத்தப்பட்ட சோதனையில் அவரது வங்கி கணக்கில், அவரது மனைவியின் வங்கி கணக்கில் கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் கணக்கில் வராத பணங்கள் வந்திருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து அதை மறைமுகமாக இவ்வளவு நாள் மூடி வச்சிருப்பதாகவும் அதனை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த எவிடன்ஸ் செந்தில் பாலாஜிக்கு அடுத்த கட்ட விசாரணைக்கு இன்னும் முக்கியமான ஒரு எவிடன்ஸாக இருக்கும் என அமலாக்கத்துறை தரப்புல சொல்லப்பட்டு வருது. கண்டிப்பாக செந்தில் பாலாஜி எதிராக இது ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கும். அந்த 20 கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது, எதற்காக வந்தது, ஏன் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இந்த பணம் வந்தது, அதுக்கான காரணங்கள் என்ன, வங்கி கணக்கு மூலமாக வங்கியில் போயிட்டு அதுக்கான விளக்கத்தை கேட்டுட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இதுக்கான தெளிவான விளக்கம் வரும். அதனால் மேகலா அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்க போகுது. கண்டிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் மட்டும்தான் இப்போ சிக்கியிருக்காரு. அதனை தொடர்ந்து அவரது மனைவியும் சிக்குவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆகட்டும், பொன்முடியின் அவரது மனைவியும் அவரும் சொத்து குவிப்பு வழக்கில் தற்பொழுது இப்போ 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவரது மனைவியும் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி தான் அவங்களுக்கும் இந்த வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை, கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள். அதே மாதிரி அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படி வழக்கு போயிட்டு இருக்கோ அதே மாதிரி செந்தில் பாலாஜியின் வழக்கிலும் அவரது மனைவி சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை செந்தில் பாலாஜி மட்டுமே இந்த வழக்கில் சிக்க போறாரா என்பது நம்ம இப்போதைக்கு இல்லை, பொறுத்து வந்து பார்க்கலாம். அமலாக்கத்துறை அவரது மனைவியை இந்த வழக்கில் சேர்த்தாங்க மட்டும்தான் அவர் மீது குற்றங்கள் போயிட்டு கண்டிப்பாக இந்த வழக்கிலிருந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் மிகப்பெரிய அளவு குற்றத்திற்கு செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. இன்னும் இதே மாதிரி போயிட்டு இருந்தோன்னா செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கு கண்டிப்பாக இறுதி தீர்ப்பு எட்டுவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிடும். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்ற காவல் கிட்டத்தட்ட 50 நீதிமன்ற காவல் போயிடும் போல. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு தண்டனை கொடுப்பாங்களா இல்லையான்றது எல்லாருடைய கேள்வியாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும் நிலைமையில அவருடைய நிலைமையை வைத்துக்கொண்டு ஜாமீன் வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க, முடியல. கண்டிப்பாக இனிமேவும் முடியாது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் ஜனவரி 12ஆம் தேதி அதுக்கான தீர்ப்பை வழங்க போவதாக சொல்லியிருந்தாங்க. இரண்டு தரப்பு வழக்கறிஞரிடமும் அவருடைய வாதங்களை கேட்ட பின்னாடி தான் இந்த முடிவு எடுத்திருக்காரு. கண்டிப்பாக என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னா இந்த வழக்கை உடனடியாக தள்ளுபடி செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. வேறு எந்த மாற்றமும் இல்லவே இல்லை. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் என்னதான் முட்டி மோதி ஜாமீன் வழக்கு போட்டாலுமே அது தோல்வியில் தான் முடியுது மக்களை. தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவியின் வங்கி கணக்கில் சிக்கிய கணக்கில் வராத கோடிக்கணக்கான பணங்கள் தற்பொழுது அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, சிக்குவாங்களா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.